ஏழு சென்டில் உங்களால் எத்தனை காய்கறி வளர்க்க முடியும்? அதே நான் ஏழு சென்டில் எத்தனை வகையான காய்கறியை வளர்க்குறேன் என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப்லாம் தட்டி விட்டு பாருங்கள். முதல் இடத்துல நம்ம வந்து வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் இது வந்து நாங்கள் வந்து சிவப்பு வெண்டைக்கான்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம அவரைக்காட்டை ஊன்றோம் இல்லையா, ஆட்டோமேட்டிக்காக தானாக வந்து எங்கேயோ வந்து விதை கொட்டி முளைச்சி வந்துக்கிறது. ஒரு பிரச்சனை இல்லை, அது முளைச்சி வந்துடுச்சு. அடுத்து ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா வந்து அவரைக்காய் இருக்குது. அவரைக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிஞ்சு விட்டு காய் வர ஆரம்பிச்சிச்சு. இன்னொரு பத்து நாள் போனால் அறுவடை பண்ணிடலாம். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு பாத்தி அளவு தான் வந்து அவரைக்காயும் போட்டிருக்கோம். அடுத்த இடத்துல பார்த்திங்கன்னா வந்து மூணாவது இடத்துல நம்ம தக்காளி போட்டிருக்கோம். தக்காளி வரப்போகிறதுல கிட்டத்தட்ட ஒரு நூறு செடி ஊன்னோம். அது நூறு செடியுமே பார்த்திங்கன்னா பூ எடுத்து காய் வைக்க எல்லாம் ஆரம்பிச்சிச்சு. இந்த அளவுக்கு காய் வச்சிருக்கு. இன்னும் ஒரு இது இன்னும் ஒரு பத்து நாள் டு பாஞ்சு நாள் போனால் நல்லா வந்து ப பழம் திரண்ட ஆரம்பிச்சுக்கும். நாலாவது இடத்துல பார்த்திங்கன்னா வந்து கொத்தரங்காய் போட்டிருக்கோம். கொத்தரங்காய் பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா போட்டு பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிச்சு. பிஞ்சு விட்டு ஒரு காய் பார்த்திங்கன்னா முத்துற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் போனால் இதையும் அறுவடை பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மிளகாய் செடியும் அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டிருக்கோம். மிளகாய் செடி நம்ம வந்து நாமளே நாற்று விட்டு போட்டது தான். வெங்காயம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தீவன கட்டை போட்ட இடத்துல போட்டதை தான் விதை வெங்காயம் எடுத்து போட்டு ஊனியிருக்கோம். எங்கேயும் வந்து காய் கடையெல்லாம் வாங்கிட்டு வர கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து வரப்போகிறதுல மிளகா செடி அதை ஃபுல்லாக போட்டு ஓரளவுக்கு தெளிஞ்சு வந்துடுச்சு. இதே மாதிரி இருக்கிறதெல்லாம் தக்காளி செடி அங்கங்கே ஊனது எல்லாமே பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. அதே இங்கே வந்து மருந்து உரம் அதிகமாக போடவும் பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக வந்து செடி நல்லா பெருசாகவும் இருக்குது. அதனால காய் சைஸ் இருக்குது. மேலே வந்து செடி எவ்வளோ வளர்ச்சி இல்லைனாலும் வந்து காய் ஓரளவுக்கு சைஸாக இருக்குது. அதை வந்து அறுவடை பண்ணக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதிலே பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சாறு காய் ஏழு காய்கறி ஆட்டம் வந்துடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து கொத்தரங்காய் செடி போட்டிருந்தோம். கொத்தரங்காய் செடிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து கீரை போட்டிருந்தோம். சிறுகீரை போட்டிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாலாக்கீரை போட்டிருந்தோம், முள்ளங்கி போட்டிருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் செடி, அப்புறம் ஒரு சொரக்காய் செடி, டமட்டாக்காய் செடி, இது ஃபுல்லாக போட்டு பார்த்திங்கன்னா கொண்டு வந்துட்டோம். டமட்டாக்காய் செடி குச்சி நட்டுருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா கொடியேற ஆரம்பிச்சிச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சிறுகீரை, அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து முளைச்சி வந்துடுச்சு. அடுத்து பூசணிக்காய் பார்த்திங்கன்னா வந்து இப்போ தான் வந்து நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மாங்காய் செடி ஓரளவுக்கு நல்லா தேறிக்கிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலாக்கீரையும் பார்த்தீங்கன்னா போத்தரோட கரெக்டாக வந்து கரெக்டாக போட்ட இடத்துல நல்லா வந்துடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்திங்கன்னா வந்து இந்த நெடு ஃபுல்லாக வந்து முள்ளங்கி ஊனிருக்கோம். அதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு முளைச்சி வந்துருச்சுன்னு. அடுத்து நம்மளோட கொடியை வர பார்த்திங்கன்னா வந்து கொடி விட ஆரம்பிச்சிக்கிச்சு. அதுக்கு ஒரு குச்சி நடணும். பூசணிக்காய் செடியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து வளர்ந்த ஆரம்பிச்சிச்சு. அடுத்து கடைசியாக இடம் சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு மிளகு தக்காளி செடி ஒரு இருபது செடியாக நட்டுருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா வந்து செத்து போயிடும்னு நினச்சோம். ஏன்னா அந்த கிண்ணு பார்த்திங்கன்னா வச்ச அன்றைக்கி தண்ணி விடல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் தண்ணி விடுறோம் பார்த்திங்கன்னா பொழைக்குமா பொழைக்கான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து பொழைச்சி பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த தலைவலை வரப்பு சுற்றியும் வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அது வந்து அந்த வெங்காயம் எது மருந்து படவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காய் வந்து பெருசாக வந்துருச்சு, செடியெல்லாம் பெருசாக வந்துருச்சு. அதே இந்த பக்கம் அவ்வளோ வந்து மருந்து போடுறதுனால தீவன கட்டை இருக்கிறதுனால விட்டுட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா வந்து செடி எவ்வளோ வளர்னாலும் செடி அந்தளவுக்கு வந்து காய் தட்ட ஆரம்பிச்சிருச்சு. செடி வளர்ச்சி கம்மியாக இருந்தாலும் காய் வளர்ச்சி நல்லாயிருக்கு. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினாலு வகையான காய்கறிகள் நம்ம இந்த இப்போ ஏழு சென்டில் வளர்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப்லாம் தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து என்னங்க, அடுத்து வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து இந்த சோளத்தட்டு இருக்கிற ஃபுல்லாக வந்து உழவு ஓட்டிட்டு அடுத்து அதுக்கு வந்து அவரைக்காய் வைக்கிறதுக்கு கால் ஓட்ட போகிறோம். அதோட வீடியோ பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், நேற்று வீடியோ வந்துட்டு இருக்கோம். அதை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்.